வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. சஷ்டி விரதம், சுபமுகூர்த்த தினம், சஷ்டி விரதம், ஆனி உத்திர தரிசனம். இன்றைக்கி சஷ்டியும் இருக்குது, சுபமுகூர்த்தமும் இருக்குது, ஆனி உத்தர தரிசனமும் இருக்குங்க. என்னென்னா உத்தர தரிசனம் உத்தர நட்சத்திரத்தில் இன்றைக்கி போகுது. பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்குது. குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி பன்னெண்டு பதினைந்து வரைக்கும் காலையில் மதிய நேரத்து வரைக்கும். அதற்கு பிறகு சப்தமி திதி வந்துடுது. நட்சத்திரம் அப்படிங்கிறத மாலை நாலு இருபது வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. அதுதான் ஆனி மாதம் உத்திர தரிசனம். உத்தர நட்சத்திரம் வர்றதுனா உத்தர தரிசனம், முருகனுக்கு சிறந்த நாள். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு ப நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி Nalla Neram காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்துக்கு, திருவோண நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மகர ராசிக்காரர்களுக்கு. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு இன்னைக்கு என்ன சொல்லுது? இன்னைக்கு மேல் நோக்கு நாளுங்க. ரிஷபம் ராசியில் செவ்வாய் மற்றும் குரு உக்காந்துருக்கிறாரு. மிதுனம் ராசியில் சூரியன், கடகம் ராசியில் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி. மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் பிடிஷன் இப்பொழுது சொல்லலாம். நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் சூரியனோட நட்சத்திரம், அதற்கு பிறகு சந்திரனோட நட்சத்திரம் நாலு இருபது வரைக்கும். ஸோ மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்வான ஒரு அமைப்பு, நன்மைகள் கிடைக்கிறது. சகோதர சகோதரிகளே நல்ல ஒரு நா லாபங்கள், செய்கின்ற வேலையில் இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சில விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, நிதி நிலைமை அப்படிங்கிறது நல்ல ஒரு உயர்வடைவது, விரும்பிய பொருளை வீடு வந்து சேர்வது போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் அரசு அரசாங்கங்களினால் சில நல்ல நன்மைகள் அப்படிங்க அவங்கள்ட்ட ஏதாவது ஆப்ளிகேஷன் கேட்டிருந்தால் கூட இன்றைக்கி அது கையில் கிடைக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு இல்லையா, அந்த வண்டியில் போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கணும், காரில் போகும்போது பெல்ட்டு போட்டுக்கணும் அப்படிங்கிற டிராஃபிக் ரூல்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் மதித்து நடப்பது இன்றைக்கி நல்லது, நல்ல நாளுங்க. அப்படி நடங்க, சரிங்களா?
இல்லைன்னா தேவையில்லாத ஃபைன் அப்படின்லாம் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது மேஷராசிக்காரர்களுக்கு. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இன்றைக்கி இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரங்களினால நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. அலுவலகத்தில் உங்களுடைய சக பணியாளர்களினால் ஒத்துழைப்பு செய்ய, அதாவது வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் அணு உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற வேலையாட்கள் மூலமாக அது பகிர்ந்து ஷேரிங் பண்ணிட்டு செய்கிறது அப்படிங்கிறதுலாம் நல்ல ஒரு உத்வேகமான ஒரு அம அமைப்பு. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், அவர்கள் உறவு முறைகளிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் கிடைப்பது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்குது. அருகில் இருக்கும் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, மனம் ரம்மியமாக காணப்படும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்த செயல்களை திறம்பட செய்து அதை வெற்றி காணும் வரை அயராது பாடுபடும் எண்ணம் உடைய உதனுடைய ஆட்சி வீடாகிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லாமே வெற்றிகள் தான் அப்படின்னு சொல்லலாம். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது அப்படிங்கிற விஷயங்களை சற்று கவனமாக இருங்க. தாயாரின் உறவினர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு இருக்குது. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜென்மன் கூட சொல்லலாம். ஏன்னா பிற நாலு இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். ஸோ சூரியனோட கடகம் ராசினா சந்திரனுடைய நட்சத்திரம் தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ எந்த செயல்களையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணுங்க. சரிங்களா? யாருக்கும் எந்த வித வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. நீதானம், பொறுமை, இது உங்களுக்கு வெற்றிகள் காண வைக்கும். அடுத்தவர்களை ஆலோசனை பெற்று செய்வதும், அடுத்தவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அன்வான்ட் ஆர்குமெண்ட், தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உடைமைகளை எடுத்துகிட்டு போகிறீங்க வரீங்க, அதில் வந்து ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு, கவனம். உங்களுடைய மகன் மகள், அது பெரிய மகன் மகள் இருந்தால் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாயாரின் உடல்நிலையில் சற்று அக்கறை, கண்ணு கருத்து கவனம் வச்சுக்கிறது நன்மை தரும். சகோதர சகோதரிகளினால நல்ல மேன்மையான அமைப்பு. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடித்து ஒரு அழுத்தம், ஒரு வேலை சுமை அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிச்சுடுவீங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே குலதெய்வ பிரார்த்தனை, இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை யூடியூப்பில் போயிட்டு கேட்டது ஆன்மீகமான இறை வழிபாட்டோடு இன்னைக்கு இன்னைக்கு நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிக நல்ல அமைப்பு, நல்ல அதிர்வலைகளும் கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு அமைப்பு நாள் தான் சொல்லும். இருக்கிறது இருக்கிற மாதிரி ஓட்டிகிட்டு போகிறது. சரிங்களா? எதுலையும் பொறுமை நிதானம் வச்சுங்க. அடுத்தவங்கள்ட்ட வந்து பேசி நம்ம என்ன பேசி மட்டும் என்ன இந்த உலகம் திருந்தா போகுது அப்படிங்கிற மனநிலையெல்லாம் ம மைண்டில் வரும். ஒரு உயரதிகாரியாக இருந்தாங்க உங்களுக்குள்ளே வேலை செய்கிறவங்க வந்து என்ன தான் சொன்னாலும் அவங்க செய்கிறதான் செஞ்சிட்ருக்கிறாங்கன்னா மனசில் ஒரு தேவையில்லாத ஒரு இரும் ஒரு கவலை அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டுருக்கும், சரிங்களா? அதெல்லாம் விட்டுடுங்க. காலைல எழுந்திரிச்சு ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, நல்ல ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டு நீங்கள் நீங்கள் அலுவலக பணியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன். அதாவது உங்களை பகையாளின்னு நினச்சவங்க கூட ஓடி வந்து உங்கள்ட்ட வந்து உறவாடுகின்ற ஒரு தன்மைகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள தெளிவு, உடல் நலம், இதில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? விரயங்கள் அதிகரிக்க கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், ஏன்னா மற்றவங்களாம் ஒரு நூறுரூபா செலவுன்னா நமக்கு கூட இரநூறுவா செலவு ஒரு ஒரு விஷயத்துக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில் ஒரு போயிட்டுருக்கும், சரிங்களா? உங்களுடைய தாய் தந்தையரை மதித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வரும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன். குறிப்பாக தாய்க்கு தேவையான உதவிகளை செஞ்சு வாங்க, நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, கொடுக்கல் வாங்கல், பொருளாதார விஷயங்களில் கொஞ்சம் கவனம். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பு நம்பிக்கைக்குரியவர்கள், நண்பர்கள் வட்டாரம், உறவு முறைகள், இவர்கள்ட்டிருந்து நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மாலை நேரத்தில் சிறு பயணங்கள் காணப்படுகிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இதில் கொஞ்சம் கூடுதல் செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுகிறது. இருந்தாலும் அதை மன உகந்து செய்ய போகிறீங்க. வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை, அல்லது நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு அடுத்த உங்களுடைய சகோதர சகோதரிகளை வீடுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, ஆதரவு அதிகமாக காணப்படும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உறுதியான நிலைப்பாடு, செய்யப்படும் காரியங்கள், நண்பர்களுடைய சப்போர்ட்டு, வீட்டில் இருக்கிறவங்க இப்போ வீட்டில் இருக்கிறவர்களுடைய சப்போர்ட்டு, இதெல்லாம் இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்களையும் நம்மளால் செஞ்சு முடித்து இதிலேருந்து மீண்டு வெளியில் வர முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம், மன கட்டுப்பாட்டோடு செய்கின்ற காரியங்களை நல்ல ஒரு வெற்றியும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிச்சுட்டே போகுது. இதுக்காக கடன் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்குது, இது எப்படி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத கவலைகள் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், வேலையில் வந்து ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகளும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. ஸோ நண்பர்களை நம்பி, வேலையாட்களை நம்பி முழு பொறுப்பில் ஒப்படைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது இந்த நாளை மேலும் மெருகேற்றும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிறப்பான ஒரு நாள் சொல்லலாம். தாயாரினால் நல்ல அனுகூலங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் பயணங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த பயணத்தினால நல்ல நன்மைகள் காணப்படுகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள் மேலோங்கும். தனவரவு பொருள் வரவு அப்படிங்கிற சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது. கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலையும் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது இன்றைய நாள் வெற்றி கொள்ளும் நாளாக அமையுதுங்க. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். வெளியூர் செல்வது, அதாவது குடும்பத்தோடு வெளியூர் போகிறது வர்றது, இந்த மாதிரி ஒரு பயணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுகிறது. விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகிற எண்ணங்கள் இருந்தாலும் நிதி நிலைமை அப்படிங்கிறது அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல. நண்பர்கள் உதவியினாலும் உறவினர்கள் உதவியினாலும் செயற்கரிய ஒரு பெரிய காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு, உள்ளச்சோர்வு அப்படிங்கிற மாதிரி நேற்று நடந்த பணிகளை நினச்சி இன்றைக்கி வந்து அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு மனதில் வந்து சின்ன சின்ன கவலை ரேகைகள் ஓடிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நிதானமாக யோசித்து ஒரு முடிவெடுங்க. உடல் சோர்வு போக்குவதற்கு ஓய்வு தேவை. காலையிலேருந்து ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு தெரிந்த குடல் கடவுள் மந்திரங்களை உச்சரிச்சுட்டு இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது மன அழு மனதில் இருக்கிற அழுத்தங்கள், ஒரு நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள் இதெல்லாம் மறை பஞ்சு பஞ்சாக மறைஞ்சிருங்க. நான் பலருடைய உதவிகள் அப்படிங்கிறத விட கூட பிறந்தவர்களும் உதவிகள் அப்படிங்கிறது இன்றைக்கி நல்லாவே இருக்குது. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதம் அப்படிங்கிறது வருங்க. இருந்தாலும் கொஞ்சம் அதை விட்டு கொடுத்து போகிறது சிறப்பான ஒரு அமைப்பு காணப்படும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிதானம், பொறுமை, கவனம் தேவை. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களாக நம்ம சொல்லி உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்கள் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.